எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:15 சனி பகவான் மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் இப்ப என்ன கண்டிஷன் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 332 டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூருட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது 4ஆம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் மீன ராசியில வக்ர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் கொடுக்கிறவர் சனிதான், கெட்டது பண்ணினாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்கு தான் சொல்லுவாங்க கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவகிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனாலதான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அப்படின்னா இன்னைக்கு அழகிய பெண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு கன்னின்னா இப்போ அந்த கன்னி ராசிக்கு பாருங்க, அந்த சிம்பிள் வரும் பாருங்க, அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அழகிய பெண். மேக்சிமம் கன்னின்னா பெண்ணுன்னு தான் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. கன்னி அப்படின்னா அழகிய பெண், சரிங்களா? கன்னி ராசியாதிபதி யாருன்னா புதன். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் தான் உங்க ராசிக்கு அதிபதி. கல்விக்கு அதிபதி புதன் தான். நிறைய யோசிக்கிறவர், நிறைய சிந்திக்கிறவர் புதன் பகவான் தான். உங்க ராசி அதிபதி புதன். அதே மாதிரி இந்த சனி பகவான் பொதுவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்குறாரு இந்த வக்கர நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த சரம், திறம், உபயம் இந்த 3 ராசியை நம்ம பிரிச்சிருக்கிறோம். மனுஷன் எப்படி ஆண் பெண் அப்படின்னு பிரிக்கிறோமோ அதுபோல பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசியை 4 நாளா பிரிச்சிருக்கிறாரு. சரம், திறம், உபயம்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசி எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா உபய ராசி. பொதுவாகவே சாதிக்கக்கூடிய ராசி உபய ராசினா உசந்த இடத்துக்கு போகக்கூடிய ராசி, அதுதான் உபய ராசி. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பஞ்ச பூதம் இருக்கு பார்த்தீங்களா, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்றுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதுல வந்து உங்க ராசி எந்த ராசின்னு பார்த்தா பூமி ராசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பாருங்க, இந்த மண்ணு மேல வந்து நிறைய ஆசை இருக்கும், இந்த பூமி மேல நிறைய ஆசை இருக்கும். ஒரு வீடு வச்சுட்டு இருப்பாங்க, இன்னொரு வீடு வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. ஒரு இடம் வச்சிருப்பாங்க, இன்னொரு இடம் வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. காடு வச்சிருப்பாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காடு வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. பொதுவாகவே இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்தாங்கன்னா இன்னொரு அப்பார்ட்மெண்ட் ஒரு சொத்து வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா மண்ணு மேல ரொம்ப ஆசையா இருக்கக்கூடிய ராசி, அதாவது ரொம்பவும் ஒரு ஈர்ப்பு சக்தியோடு இருக்கக்கூடிய ராசி வந்து எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசின்னு ஒரு ராசி சொல்லலாம். அதுதான் பூமி ராசி. அதே மாதிரி நம்ம உடம்பு உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த கன்னி ராசி எதை சார்ந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு ராசி, அதாவது வயிற்று சார்ந்த ராசி. இப்போ மேக்சிமம் பாருங்க, இன்னைக்கு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பிரச்சனை அதிகமாக எங்க இருக்குன்னா இந்த வயிற்று பகுதி நிறைய இருக்கும். அதாவது அடிக்கடி வயிற்று வலிக்கிறது, அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, மென்சஸ் நேர தொந்தரவு பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுக்குடல், அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வயிற்றுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு சின்ன சின்ன பாதிப்புகள். இன்னைக்கு ஒரு பிரச்சனை போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, இந்த மாதிரி மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கன்னி ராசி அப்படின்னா இன்னைக்கு வயிறு சார்ந்த ராசி, சரிங்களா? இப்படி இருக்கும்போது கட்டன்றது வந்து இந்த கன்னி ராசி அப்படின்னா படிப்பு துறையில எப்பயுமே போக்கஸ் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதாவது நம்ம நல்ல ரேங்க் எடுக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், அதாவது சர்டிஃபிகேட் வாங்கணும், அவார்டு வாங்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், இந்த மாதிரி ரேங்கில் நல்லா முன்னாடி வரணும் அப்படின்னு ரொம்பவும் கான்ஃபிடண்டாக இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா கன்னி ராசிக்காரங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தா கண்டக சனி நடந்துட்டு இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது கண்டக சனின்னா என்ன, சின்ன சின்ன கண்டங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். தையல் போடுறது, கட்டு கட்டுறது, எலும்பு முறிவு, ரெண்டாவது பார்த்தோம்னா இன்னைக்கு ரத்தம் இல்லாத போறது, உடம்புல சோர்வடைகிறது, தெம்பு இல்லை, மனக்குழப்பம், மொத்தத்தில் பார்த்தோன்னா நம்ம உடம்பு நம்ம கண்ட்ரோல் இல்லை, ப்ரெஷரு, சுகரு. ரெண்டாவது பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோன்னா ஒரு பிரச்சனை பின்னாடியே வரும். கண்டக சனி பொறுத்த வரைக்கும் என்னன்னா தேவையில்லாத செலவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த கண்டக சனி எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போகும்போது உங்களுக்கு கண்டகச்சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ப கண்டகச்சனி ஸ்டார்ட் ஆனதுனால ஏதோ ஒரு வகையில சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதாவது விதியை மதியால வெல்லலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுப விரையை நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அதாவது நமக்கு இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் நஷ்டமாகுது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணணும், அந்த 1000 ரூபாய் ஒரு முதலீடுல போட்டுட்டோம் அப்படின்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். சரிங்களா? அப்ப முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவான் உங்க ராசியை 7ஆம் இடமா பார்த்துட்டு இருக்கிறார். சனி பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10 எப்பவுமே இந்த 3 வீட்டுக்கு நல்லதுதான் பண்ணுவார். உங்களுக்கு கண்டகச்சனி தான். ஆனா சனி வந்து வக்கரத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த 9 மாச காலமாவே நிறைய போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி. அப்ப உடம்பு நம்ம கண்ட்ரோலா வச்சுக்க முடியாம, ரெண்டாவது நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம கண்ட்ரோலா வச்சுக்க முடியாம, அதாவதுன்றது பண விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பகையாயிட்டு, குடுக்கல் வாங்கல தடையாயிட்டு, தொழில சாதிக்க முடியாம, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, எதை சாப்பிட்டா நம்ம வந்து பித்தம் தெரியுன்ற மாதிரி பல ரூபத்துல பல கஷ்டங்களை சந்திச்சு தாண்டி தான் வந்திருக்கிறீங்க. பொதுவா பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து நீங்க ரெண்டா பிரிச்சுக்கோங்க. அந்த ரெண்டா பிரிக்கும் போது எப்படின்னா, ஒருத்தர் பாருங்க ஆரம்பத்துல நல்லா சம்பாதிப்பாங்க, பின்னாடி அதெல்லாம் விட்டுட்டு அழிச்சிட்டு உட்காந்துருவாங்க. ஒரு சிலர் பாருங்க முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, பின்னாடி நல்லா இருப்பாங்க. ஆனா கன்னிராசி பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தெரியுங்களா, ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு தட்டு தடுமாடி மேல வந்து பிற்பகுதி நீங்க நல்லா இருக்கக்கூடிய ராசி கன்னிராசி. கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மற்றவங்க உழைப்பு எதிர்பார்க்க மாட்டீங்க, மற்றவங்க சப்போர்ட் எதிர்பார்க்க மாட்டீங்க, மற்றவங்களோட ஆதாயம் எதிர்பார்க்க மாட்டீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோட போராடிட்டு இருப்பீங்க. அப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, ஆசைப்பட்டு வெளியில ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கமிட்மெண்ட் ஒன்று இருக்கே, அந்த கமிட்மெண்ட்டுக்காக வேண்டிய நீங்க உழைச்சிட்டு இருப்பீங்க. எந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. ஆனா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு நான் சொல்றது முதல் வாய்ப்பு என்னன்னா, படிப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா ஒரு ராசி அதிபதி கல்விக்கு அதிபதியா இருக்கிறதுனால படிப்புக்கு என்னைக்குமே பஞ்சம் இருக்காது. ஞானக்காரன் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒன்று சிந்தனையிலே இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அப்ப இந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு வந்து அதாவது கன்னி ராசிக்கு பொதுவாகவே இன்னைக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, அதாவது திருமணம் நடக்குமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் மட்டும் பாருங்க, இண்டிவிஜுவலான விஷயம். இப்போ உங்களுக்கு கன்னிராசி குழந்தை பிறக்கும் அப்படின்னா நான் எல்லாத்துக்குமே குழந்தை பிறக்கும்னு சொல்ற மாதிரி ஆயிடுமில்ல, இல்ல கல்யாணம் ஆயிடுன்னா எல்லாத்துக்குமே ஆயிடுமா? இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இண்டிவிஜுவலான விஷயம். அது உங்க சுய ஜாதகத்துல நடக்குமா நடக்காதா, அது எப்ப நடக்கும், திருமண சொந்தத்தில் ஆகுமா அந்நியத்தில் ஆகுமா? அப்ப இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எப்படி பார்க்கணும், உங்க ஜாதகத்துல தான் நீங்க பார்க்கணும். அப்ப இதை தாண்டி அடுத்தது தொழில் விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கண்டகச்சனியா இருக்கிறது மட்டும் இல்லாத தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் டைரக்டா உங்க ராசி 7ஆம் இடமா பாக்குறாரு.
அப்ப சனி பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால நிச்சயமா வந்து என்னன்னா சிரமம் கலந்த வாழ்க்கை. ஒரு சில நேரத்துல பார்த்தா நாம தான் பயங்கர கெத்து, ராஜா மாதிரி, நம்மளாம் யாரும் அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்குவோம். அதே அடுத்த செகண்ட் அடுத்த நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இது, நமக்கு வந்து ஒரு கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல்லு போகுது, மெல்லனா பல்லு போகுது, எதை கொண்டுதான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்குது, குழப்பத்தில் இருப்போம். இதனால பார்த்தா கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், அதாவது காசு பணத்துக்கு வந்து தடை. மொத்தத்துல பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு எதை செஞ்சாலும் அது வந்து கரெக்டா ஒரு லாபத்துல போய் முடியல. அப்ப நம்ம மண்மனை, இப்ப நிறைய பேருக்கு இந்த சொந்த மண்மனையெல்லாம் வாங்கணும், சொந்த மண்மனையில உட்காரணும், அந்த ஆசையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏங்க என்னால வாழ முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணம் கண்டக சனி. வரவு 100 ரூபாய்னா செலவு 200 ரூபான்னு வச்சுக்கலாம். அப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், சுபவிரயம் பண்ணனீங்கன்னா, ஏன்னா சனி பகவான் உங்க ராசி 7ஆம் இடமா பாக்குறாரு இல்லையா, அப்ப நீங்க என்ன பண்ணணும், சுப விரயம் தான் பண்ணணும். சுப விரயம் பண்ணிட்டீங்களா அதாவதுன்றது வந்து இந்த மாதிரி தண்ட செலவுகள் உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர நான் கடன் வாங்கி நான் பண்ண மாட்டேன், இன்னைக்கு நான் சம்பாரிச்சு தான் நான் ஒரு விஷயம் வாங்குவேன் அப்படியே நம்ம உட்காந்தோம்னா கண்டிப்பா நம்ம லைஃப் லாங்கில் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும், களத்துல இறங்கி விளையாடணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிறோமோ இல்லையோ முயற்சி எடுக்கணும் இல்லையா. கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இப்போ ஒரு மண்மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சி எடுங்க. கண்டிப்பா இது ஒரு கடனை உடனேயாவது வாங்கியாவது ஒன்று செய்யுங்க, இது உங்களுக்கு நல்லதுலவே முடியும். அதாவது அசையாத சொத்துக்கள், நீங்க எதை தொட்டாலுமே உங்களுக்கு லாபம் தான். இடம், மண்ணு, மன, பூமி, இந்த மாதிரி சொத்துக்கள் வாங்குறது எல்லாமே அசையா சொத்துக்கள் தான். திருமணம் கூட இதெல்லாம் வரும், சுப விரயத்தில் தான் வரும். அதை தவிர நான் வண்டி வாங்கலாமா, ரெண்டாவது போர் போடலாமா, கிணறு வெட்டலாமா, ரெண்டாவது இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஆசைக்கு நான் வளர்ப்புகள் வாங்கலாமா, அது தவிர வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி வாங்கலாமா, இது எல்லாமே நஷ்டத்துல தான் முடியும். நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டகச்சனி இருக்குதா, கவனமா இருங்க. சனி பார்க்கிறாரா, அசையா சொத்துக்கள் வாங்க, அதாவது அசையும் சொத்துக்கள் வாங்க வேண்டாம், அசையாத சொத்துக்கள் வாங்குங்க. சுப விரயம் பண்ணுங்க, தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லாவே இருக்கும். நான் முன்னே சொன்னேன், அதாவது உங்க ராசி எப்படி போகுதுன்னா, அதாவது சிரமம் கலந்து போயிட்டு இருக்குது. 50% வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்குது, 50% பார்த்தா நல்லா இல்லை. சனி பகவான் பார்க்கறதுனால நிச்சயமா சில சில மாற்றங்கள் கொடுக்குறாரு. கண்டகச்சனியா இருக்கிறதுனால என்ன பண்ணுது, குழப்பத்தோட போகுது. பொறுமை தான் உங்களுக்கு இப்ப தேவை. பொறுமை கடைபிடிச்சிங்கன்னா நிச்சயமா நீங்க அடுத்த வழியில நீங்க போறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்குன்னா என்ன சொல்றதுன்னா, உங்க சுய ஜாதகத்தை பாருங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன செஞ்சா நல்லா இருக்கும்.
அதாவது கூலி வேலை செஞ்சு சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க, அதே அரசாங்க தொழில இருந்து சாதிக்காதவங்களும் இருக்கிறாங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க? சாதிக்கிற இடத்துல இருக்கிறீங்களா இல்ல கஷ்டப்படுற இடத்துல இருக்கிறீங்களா? முதல்ல இண்டிவிஜுவலான முறையில நீங்க ஜாதகத்தை பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.